வணக்கம் மக்களே, இன்னைக்கு காடை கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். காடை வந்து நான் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரை வேக்காடு இருந்தால் போதும். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, தனியாத்தூள், காஞ்ச மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொத்தமல்லி, மிளகுத்தூள், மஞ்சத்தூள். வானல் சூடாயிடுச்சு. நம்ம காடை ஃப்ரை பண்ணி வச்சிருந்த எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா இது வதங்கட்டும். பச்சை மிளகாய் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. காஞ்ச மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மசாலா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வறுத்துச்ச காடை ஃப்ரை இதை போட்டுடலாம். காடை போட்டாச்சு. இது நல்லா இது கொதிச்சு வரட்டும். மிளகுத்தூள் போட்டுடலாம். மசாலா நல்லா இது போல் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான காடை கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.